அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இவர் இங்க தனிச்சு இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கிரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார், நிறையா இருக்குமா குறையா இருக்குமா, இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்குது. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்கள் கிட்ட நோட்ஸ் இருக்குது. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு அயன சயன போகஸ்தானம், விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துக்கும் பஞ்சமஸ்தானம், குழந்தை ஸ்தானம், காதல் ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகம், ஜீவனஸ்தானமான பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் உச்ச பலம் பெற்று. அதுலயும் அவர் தனிச்சு இல்லாம உங்க ராசி அதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான புதனோட நீச்சமடைஞ்ச புதனோட உச்ச சுக்கிரன் சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படக்கூடிய அமைப்பு கூடுதல் விசேஷம். கடந்த காலகட்டங்கள்ல உங்க லக்னாதிபதியும் ராசி அதிபதியுமான புதன் பகவான் நீச்சமடைஞ்ச காரணத்தினால நிறைய பேருக்கு நெகட்டிவ் தாட்ஸ் கொடுத்திருக்கும். மன வலி வேதனைகள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். உடல்நல தொந்தரவுகள் அதிகரிச்சிருக்கும். தாய் ஸ்தானாதிபதியும் அவரே நீச்சமானதுனால தாயோட சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டாகியிருக்கலாம். ஒரு சிலர் தாயை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழலை கொடுத்திருக்கலாம். ஒரு சிலருக்கு உங்க தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் அதிகரிச்சு ஒரு வலி வேதனையோட வாழக்கூடிய சூழலை எல்லாம் கொடுத்திருக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வீடு கட்டுறதுல, வண்டி வாகனங்கள் வாங்குறதுல, மனை வாங்குறதுல, இடம் வாங்குறதுல இதுலலாம் தடங்கல்கள் கொடுத்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல அது எல்லாமே மாறப்போகுதுங்கிறது தான் உண்மை. உங்க ராசி அதிபதி பலமிழந்த நிலையில இருந்தாலுமே இப்போ நீச்சபங்க ராஜயோகத்தோட ஃபுல்லா ஆக்டிவேட் ஆயிருக்காருங்கிறதுனால இந்த காலகட்டத்துல உங்க உடல்நல தொந்தரவுகள் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுப்பார். அதே மாதிரி தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும். தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கும். தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும். குடும்பத்தாரோட சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பிரிந்த உறவுகள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்துல ஒன்று சேருவாங்க. தாய் வழியில மட்டும் இல்லாம உறவுகள் கிட்டையும் பாண்டிங் இந்த காலகட்டத்துல நல்லாவே இருக்கும். பத்தாம் பாவகத்துல சுக்கிரன் உச்சமானதுனால உங்க பணிகள் சிறப்பா இருக்கும். நீண்ட காலமா வேலை இல்லாம இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திடீர்னு வேலை வாய்ப்புகள் கைகூடி வரும். அதுவும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி, உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் தொழில்ல நல்ல லாபம் அதிகரிக்கும். இந்த புதன் இரட்டை கிரகமான புதனும் இங்க சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால புதாதித்ய யோகத்தோட செயல்படும் காரணத்தினாலையும் அதே மாதிரி நீச்சபங்க ராஜயோகத்தோடையும் செயல்படும் காரணத்தினாலையும் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் காணக்கூடிய அமைப்பு கிடைக்கும். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்களும் அடிஷ்னலா இன்னொரு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அது மூலமாகவும் லாபத்தை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பு கொடுக்கும். சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், அங்கீகாரம் உங்களுக்கு அதிகரிக்கும். அரசாங்க வகையில சிலருக்கு கௌரவம் கிடைக்கும். அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ் இதெல்லாம் கூட ஒரு சிலருக்கு கிடைக்கும். அரசியல்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அரசியல்ல புகழ் பெறக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அரசாங்க உத்தியோகம் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கிடைக்கும். நீண்ட காலமா நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி காத்துட்டு இருக்கீங்கன்னாலும் இந்த காலகட்டத்துல திடீர்னு ஒரு சிலருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் மனம் ஈடுபடும். ஆலய வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு சிலர் புனித யாத்திரை, ஒரு சிலர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும். ஒரு சிலருக்கு உணவின் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். சுவையான உணவுப் பொருட்களை சாப்பிடணுங்கிற ஆர்வம் ஒரு சிலருக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். காதல்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் கைகூடி வரும். காதல் திருமணம் கைகூடி வரும். ஒரு சிலர் உங்க காதலை காதலிக்கிறவங்க கிட்ட சொல்லாம இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு கிரீன் சிக்னல் கிடைக்கும். அதே மாதிரி பெற்றோர்கள் கிட்டையும் ஒரு சிலர் உங்க காதலை எடுத்து சொல்லி பெற்றோர்கள் வகையில சம்மதம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். காதல் திருமணம் செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரேஞ்ச் மேரேஜா மாறும். அதாவது வீட்டிலேயே உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே திருமணம் பண்றதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வாங்க. இங்க சுக்கிரன் தனிச்சு இல்லாம ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கார். சுகபோக காரகனான சுக்கிரன் பிரம்மாண்ட காரகனான ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால எதையுமே பிரம்மாண்டமா ஆசைப்படுவீங்க, பெருசா ஆசைப்படுவீங்க, பெருசா அதை அடையக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். பினான்சியல் வைஸ் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ராஜயோக பலன்கள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சாலுமே சின்னதா கிடைக்காம பெரிய அளவுல கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமா இருந்த தடங்கல்கள் அகலும். குறிப்பா தொழில் வகையிலையோ வேலை வகையிலையோ இருந்த தடங்கல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல அகலும். சிலருக்கு புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கும், சிலர் புதிய ப்ராஜெக்ட் சைன் பண்ணுவீங்க. இதே சுக்கிரன் தான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி இல்லையா? ஐந்தாம் இடத்ததிபதி பத்தாம் பாவகத்துல அமர்வது ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நிலம், சொத்து சேர்க்கை, ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கிறது, இது மாதிரி சகல விதத்திலையும் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். குழந்தை ஸ்தானமும் இதுவே தான். குழந்தை ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல உச்சமடைஞ்ச காரணத்தினால குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை நீங்க செய்யக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்பு எல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல அகலும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் நிச்சயமா இந்த காலகட்டத்துல கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம குழந்தைகள் மூலமா ஒரு சில அனுகூலங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு குழந்தைகள் மூலமா நற்செய்தி கிடைக்கும். இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டகரமான குழந்தைகள் பெறுவாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல வளர்ச்சி நல்லா இருக்கும். பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். ஐந்தாம் இடம்ங்கிறது பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த விதத்துல ஐந்தாம் இடத்ததிபதி பத்தாம் பாவகத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு பின்னாடி வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு பெற்று மேல போயிட்டாங்க, நல்ல போஸ்டிங்கு போயிட்டாங்க. ஆனா நீங்க இன்னும் அதே ஸ்டேஜ்லயே இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல நிச்சயமா பதவி உயர்வு பெற்று மேலிடத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு, உயர் பதவிக்கு செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உங்க வேலைக்கு ப்ராப்பர் அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க செஞ்ச வேலைக்கு பலன் உங்களுக்கு கிடைக்காம பாராட்டு வேற யாருக்கோ கிடைச்சிட்டு இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல உங்க வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம இந்த வேலை உங்களால தான் பெஸ்டா முடிஞ்சது அப்படின்னு உயர் அதிகாரிகளும் சக ஊழியர்களும் உங்களை பாராட்டுவாங்க. கலைக்கு காரகன், கலைக்கு அதிபதியான கிரகம் இந்த சுக்கிரன். அப்போ கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, வண்டி வாகனங்கள் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு, பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் உற்பத்தி செய்யறவங்களுக்கும் விநியோகம் பண்றவங்களுக்கும், பியூட்டி பார்லர் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும், அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். டெக்ஸ்டைல் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், அதே மாதிரி உணவு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல லாபமும் அதிகரிக்கும். பேசியே சாதிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல இனிமையானதா இருக்கும். வாகனம் சம்பந்தமான தொழில், சுற்றுலா சார்ந்த தொழில், சினிமா துறை, அழகு கலை, வெள்ளி ஆடை ஆபரணம், பசு வளர்க்கிறவங்க, உல்லாச விடுதிகள் நடத்துறவங்க, இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும், அதே மாதிரி பட்டு பூச்சி, பட்டு வளர்க்கிறது, பட்டு தொழில், ஆடம்பர பொருட்கள் சார்ந்த விற்பனை செய்யறவங்க, அழகு பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, பசு பண்ணை, பால் பண்ணை, பழக்கடை, இனிப்பு இது மாதிரியான தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கும் கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். புத்தி கூர்மை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். ராசி அதிபதியே புத்திகாரகன் புதன் தான். அவர் நீச்சமானாலுமே நீச்சபங்க ராஜயோகத்தோடையும் புதாதித்ய யோகத்தோடையும் செயல்படும் காரணத்தினால உங்க புத்தி கூர்மை இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். எதுவா இருந்தாலுமே யோசிச்சு செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும். நீங்க ஜீரோ லெவல்ல இது வரைக்கும் இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க சுய முயற்சியினால நல்ல வளர்ச்சி காண்பீங்க. அதே மாதிரி உங்க சுய முயற்சியினால முன்னுக்கு வர்றது மட்டும் இல்லாம அடுத்தவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாகவும் நீங்க இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல வளர்ச்சிங்கிறது இருக்கும். எதிர்பாராத வருமானம், எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, திடீர் பொருள் வரவு, இந்த மாதிரி யோகமான காலகட்டமாக தான் நிச்சயமா இந்த காலகட்டம் இருக்கும். தொழில் வகையிலையும் சரி, வேலை சார்ந்த விஷயத்திலையும் சரி, நல்ல முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். எதிர்பாராத நிறைய திருப்பங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு பணி மாற்றம் இருக்கும். அந்த பணி மாற்றம் உங்களுக்கு சாதகமான மாற்றமா தான் இருக்கும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்போ பரம்பரை தொழில் செய்றவங்க, உங்க அப்பாவுடைய தொழிலை எடுத்து செய்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல உங்க அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு விரும்புவீங்க. நிறைய விஷயங்களை உங்களுக்காக பார்த்து பார்த்து செய்வீங்க. கலை ரசனையோட பேசக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வேலைக்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு கொடுக்கும். சிலர் உங்க பிஸ்னஸ் சம்பந்தமாவோ அல்லது உங்க வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பயணங்களால அனுகூலங்கள் இருக்கும். நிறைய புதிய விஷயங்களை கத்துக்கிறதுக்கு உண்டான ஆர்வமும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஆனாலுமே இந்த உச்ச சுக்கிரனால ஒரு சில தொந்தரவுகளும் உங்களுக்கு கொடுக்கும்ங்கிறது தான் உண்மை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி பத்தாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால கொஞ்சம் கடினமான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழலை கொடுக்கும். குறிப்பா வேலைக்காக. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்க பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. மற்றபடி பெரிய தொந்தரவுகள் எல்லாம் எதுவும் இருக்காது. ஏன்னா உச்ச சுக்கிரன்கிறதுனால பெரிய அளவில் எந்தவித தொந்தரவுகளையும் உபாதைகளையும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாருங்கிறது தான் உண்மை. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு சுகமான எதிர்பாராத வளர்ச்சி காணக்கூடிய சிறப்பான பயிற்சியாக தான் இருக்கும். சுக்கிரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும், தொந்தரவுகள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா சுக்கிரனுக்குரிய இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க. நல்ல மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும். என்னன்னா, வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க. சுக்கிர ஹோரை நேரம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும். மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் வரும். இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் ஒன்னு டு ரெண்டு மேக்சிமம் கோவில் நட சாத்தி இருப்பாங்க.
ஸோ காலையில உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா ஆறு டு ஏழு அல்லது நைட்டு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்கிரனால உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது. அதே மாதிரி பணவரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரஹோரை நேரத்துல இந்த வழிபாடு செய்யும் போது பணவரவு தாராளமா இருக்கும். கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.